அன்பார்ந்தவர்களே, கிறிஸ்து பிறப்பின் மகிழ்ச்சியில் திளைத்திருக்கும் இவ்வேளையில் ஒரு வருடத்தின் நிறைவு பகுதிக்கு நாம் வந்துள்ளோம். இந்த ஓராண்டு கால பயணத்தை நாம் திரும்பி பார்க்கும்போது நம் காலடிகள் பதிந்த பாதைகளில் நாம் மட்டும் நடக்கவில்லை. ஒவ்வொரு அடியிலும் நம்மை தாங்கி பிடித்த இறைவனின் கரங்கள் இருந்தன என்பதை உணர முடிகிறது. சில நேரங்களில் பாதை கரடு முரடாக இருந்தது. சில நேரங்களில் இருள் சூழ்ந்திருந்தது. இன்னும் சில நேரங்களில் பாரமான சிலுவைகளை சுமக்க வேண்டியிருந்தது. ஆனால் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்ற வாக்குறுதியின்படி அவர் நம்மை பாதுகாத்தார். நாம் தளர்ந்து போன போது தோள் கொடுத்தும், திசை தெரியாமல் நின்றபோது ஒளியாகவும், தனிமையில் வாடிய போது அரவணைப்பாகவும் இருந்த அந்த மகா பரிசுத்தமான அன்பிற்கு நன்றி கூறவே இந்த முதல் நாள் ஆயத்தம். கடந்து வந்த பாதையில் நாம் கண்ட நன்மைகள் அத்தனையும் அவரது கிருபையே. அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய ஜெப கோரிக்கைகளை கீழே உள்ள கருத்து பகுதியில் எழுதுங்கள். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கின்றோம். எங்கள் அன்பின் பரலோகத் பிதாவே, எங்களை வழிநடத்தி வந்த உமது மாறாத கிருபைக்காக உம்மை ஸ்துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வருடம் முழுவதும் நாங்கள் கடந்து வந்த பாதைகளை ஒரு கணம் நினைத்து பார்க்கிறோம். எத்தனையோ விபத்துகள், வியாதிகள் மற்றும் இக்கட்டான சூழ்நிலைகள் எங்களை சூழ்ந்த போதும் உமது சேட்டைகளின் நிழலில் எங்களை பத்திரமாக மறைத்து வைத்தீரே. அதற்காக கோடி நன்றிகள். என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்லி எங்கள் பலவீனங்களில் உமது பலத்தை தந்ததற்காக உம்மை போற்றுகிறோம். நாங்கள் சோர்ந்து போய் அமர்ந்த வேளைகளில் கண்ணீரை துடைத்து எங்களை மீண்டும் எழ செய்தீர். நாங்கள் தகுதியற்றவர்களாயிருந்தும் உமது அளவற்ற இரக்கத்தினால் எங்களை ஆசீர்வதித்து எங்கள் குடும்பங்களையும் தொழிலையும் உடல் நலத்தையும் பாதுகாத்தீர். கடந்து வந்த ஒவ்வொரு மைல் கல்லையும் உமது ஆசீர்வாதமாகவே பார்க்கின்றோம். உமது வழிகாட்டுதல் இல்லாமல் ஒரு நிமிடம் கூட எங்களால் இந்த வருடத்தை கடந்திருக்க முடியாது. நீர் எங்களுக்காக செய்த சகல உபகாரங்களுக்காகவும் உமக்கு எதை திரும்ப செலுத்துவோம்?